முதலமைச்சருக்கு தான் இன்னைக்கு டப்பிங் தேவைப்படுது அவருக்கு டப்பிங் தேவைப்படுது அவருடைய குரலாக யாரோ சொன்னது போல் அறிவாலயத்திலிருந்து பல பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அடிச்சிருவேன் மிதிச்சிருவேன் அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன் ஸோ முதலமைச்சருக்கு டப்பிங் தேவைப்படுகிறது பாரதிய ஜனதா கட்சிக்கு எங்கேயும் டப்பிங் இல்லை ட்ரம்ப் சொல்கிறாரு என்னை விட மிகச்சிறந்த ஒரு ட்ரேட் நெகோஷியேட்டர் மோடி ஃப்ரான்ஸ் செவப்பு கம்பள வரவேற்பு கோச்சர் ஏஐ சமிட் இதையெல்லாம் முதலமைச்சர் கொஞ்சம் டிவி ஆன் பண்ணி ஸ்டாலின் ஐயா கொஞ்சம் வால்யூம் வச்சு பார்க்கணும் இருபத்தி ஏழு ஆண்டுகள் கழித்து டெல்லியில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்திருக்கு அதுக்கு என்ன காரணம் சொல்லுவார் லோக்சபா தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வலிமை எழுந்து விட்டது முதலமைச்சர் பேசினார் அதன் பின்னாடி ஹரியானா வெற்றி பெற்றிருக்கின்றோம் மகாராஷ்டிரா வெற்றி பெற்றிருக்கின்றோம் இன்னைக்கு டெல்லி வெற்றி பெற்றிருக்கின்றோம் பீகார் வெற்றி பெற போகின்றோம் அடுத்து நடக்கக்கூடிய தேர்தல் அதனால் முதலமைச்சர் மறந்து விடக்கூடாது தமிழக மக்களுக்கு நாங்கள் படம் போட்டு காட்டுகின்றோம் அறநிலைத்துறை இன்கமிங் எவ்வளவு அவுட் கோயிங் எவ்வளவு டைவர்ட் எவ்வளவு பேங்க் அக்கௌண்ட்டுக்குள்ள எவ்வளவு பர்சனல் அக்கௌண்ட்டுக்குள்ள எவ்வளவு சுவிஸ் வங்கிக்கு எவ்வளவு கொள்ளை எவ்வளவு எல்லாம் நாங்கள் போட்டு காட்டுறோம் அதற்கு அறநிலைத்துறை எத்தனை நாள் தப்பிப்பீங்க நாம் ஆட்சிக்கு வந்த பிறகு முதல் வேலை அறநிலைத்துறை அக்கவுண்டிங் யார் தப்பு பண்ணியிருக்கீங்களோ உங்களை விட மாட்டோம் அமெரிக்காவுடைய சட்டத்திட்டங்கள் படி மிலிட்ரி பிளேன்ல ஏற்றி நம்முடைய நாட்டுக்கு அனுப்பியிருக்கிறாங்க இது ஒரு பக்கம் இன்னைக்கு இரண்டாவது முறை இரண்டாவது பிளேன் ஏன்னா அவங்க எல்லாமே கிட்டத்தட்ட ஜனவரி மாசத்திலிருந்து உள்ள போக முயற்சி பண்ணவங்க அதைத்தான் நேற்று மோடி அவர்கள் ட்ரம்ப் அவர்களோடு பேசும்போது தெல்ல தெளிவாக சொன்னாங்க நானும் ட்ரம்ப் அவர்களும் இணைந்து முதலமைச்சருக்கு தான் இன்னைக்கு டப்பிங் தேவைப்படுது அவருக்கு டப்பிங் தேவைப்படுது அவருடைய குரலாக யாரோ சொன்னது போல் அறிவாலயத்திலிருந்து பழைய பேர் பேசிக்கிட்டு இருக்கிறான் அடிச்சிருவேன் மிதிச்சிருவேன் அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன் ஸோ முதலமைச்சருக்கு டப்பிங் தேவைப்படுகிறது பாரதிய ஜனதா கட்சிக்கு எங்கேயும் டப்பிங் இல்லை முதலமை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்கா போனால் சிவப்பு கம்பலம் வரவேற்பு ப்ளேயர் ஹவுஸில் தங்குறார் ஒயிட் ஹவுஸை ஒட்டி அந்த ட்ரம்ப் சொல்கிறாரு என்னை விட மிகச்சிறந்த ஒரு ட்ரேட் நெகோஷியேட்டர் மோடி ஃப்ரான்ஸ் சிவப்பு கம்பள வரவேற்பு கோச்சர் ஏஐ சமிட் இதையெல்லாம் முதலமைச்சர் கொஞ்சம் டிவி ஆன் பண்ணி ஸ்டாலினையாக கொஞ்சம் வால்யூம் வச்சு பார்க்கணும் உலக அளவில் இங்கே இந்தியாவினுடைய அங்கீகாரம் என்ன மோடியின் அங்கீகாரம் என்ன இவன் சொல் இன்னைக்கு முதலமைச்சர் சொல்கிறாரு இருபத்தி ஏழு ஆண்டுகள் கழித்து டெல்லியில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்திருக்கு அதுக்கு என்ன காரணம் சொல்லுவார் லோக்சபா தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வலிமை எழுந்து விட்டது முதலமைச்சர் பேசினார் அதன் பின்னாடி ஹரியானா வெற்றி பெற்றிருக்கின்றோம் மகாராஷ்டிரா வெற்றி பெற்றிருக்கின்றோம் இன்னைக்கு டெல்லி வெற்றி பெற்றிருக்கின்றோம் பீகார் வெற்றி பெற போகின்றோம் அடுத்து நடக்கக்கூடிய தேர்தல் ஆனால் முதலமைச்சர் மறந்துவிடக்கூடாது பாராளுமன்ற தேர்தலில் ஏழு சதவீதம் வாக்கு இழந்திருக்கார் செவன் பர்சன்ட் ஓட்டு கீழே வந்திருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி நான்கு இருபத்தாறு போகும்பொழுது இருபது சதவீதம் ஓட்டு கீழே வந்திருக்கும் அதனால் டப்பிங் கதை திரைக்கதை வசனம் எல்லாம் ஒரு பையனுக்கு தேவைப்படுகிறது உதயநிதி ஸ்டாலினுக்கு டப்பிங் பண்றதுக்கு சந்தான தேவைப்படுறாரு முதலமைச்சருக்கு டப்பிங் பண்றதுக்கு பல அமைச்சர்கள் அதிமுகலேருந்து இம்போர்ட்டட் அவங்ககிட்ட அமைச்சர்களே இல்லை எல்லாம் இம்போர்ட்டட் நேற்று பார்த்தேன் தோப்பு வெங்கடாச்சலனுக்கு ஒரு பதவி இங்கே பார்த்தேன் அவருக்கு ஒரு பதவி எல்லாம் இம்போர்ட்டுக்கு பதவி கொடுத்துட்டு இருக்காங்க காரணம் திமுக சக்தி இல்லை என்பதை முதலமைச்சரே ஒத்துக்கிறாரா முப்பத்தஞ்சு அமைச்சர்கள் பதிமூன்று பேர் அதிமுக வந்திருக்காங்க ஆனால் டப்பிங் எங்களுக்கு தேவைப்படல அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு வந்தவர்கள் தான் முதலமைச்சருக்கு டப்பிங் பண்ணிட்டு இருக்காங்க எங்களுக்கு தேவையில்லைங்க காம்பன்ட்ரோலர் ஆடிட்டர் ஜெனரல் சிஏஜி ஆடிட்டுக்கு இந்த அறநிலைத்துறை டாக்குமெண்டே வைக்க மாட்டாங்களே ஏன் அவங்களுக்கே தெரியும் அவ்வளவு ஊழல் அங்கே நடந்திருக்கு பசுவை கொடுத்தா பசுவை காணா திருச்செந்தூர் கோவிலில் கோவில் இருக்கக்கூடிய தங்கம் அக்கௌண்டபிலிட்டி தெரியாது அந்த டுவெல் பிளஸ் ஃபோர் சிக்ஸ்டீன் பர்சன்ட் வருமானத்தில் எடுப்பதற்கான அதிகாரம் இந்து அறநிலைத்துறைக்கு இருக்குது பன்னிரெண்டு பர்சன்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் காஸ்ட்டு நான்கு சதவீதம் ஆடிட் காஸ்ட் பதினாறு சதவீதம் எத்தனை பணத்தை எடுத்தாங்க எங்கே எடுத்தாங்க யாருக்கும் தெரியாது ஒரு கோவில் கான்ட்ரிபியூட் பண்ணுற பணத்துக்கும் அந்த கோயிலுக்கு செலவு பண்ணுற பணத்துக்கு ஐடியா இல்லை கோயிலை சுற்றி வசதி இல்லை மருதமலை தைப்பூசத்தன்னைக்கு பார்த்தோம் பழனியில் பார்த்தோம் திருப்பரங்குன்றத்தில் பார்த்தோம் அதனால் தமிழ்நாட்டில் ஒரு உதவாத துறை இருக்குது மக்களுக்கு உபத்திரம் கொடுக்கக்கூடிய துறை இருக்குது சாமானிய மனிதர்களுடைய பணத்தை எல்லாம் பிளாக் பாக்ஸாக உள்ள போகுது எதுவும் தெரியலனா அறநிலையத்துறை அமைச்சர் இதை பேசுகிறீங்கன்னா அந்த அமைச்சர் உடனே ஒரு வேட்டி கட்டிட்டு கிளம்பி வந்துடுவார் சாமி வேட்டி காவி வேட்டி நான் வந்து முதலமைச்சர் அடக்கி வச்சுருக்கறனால சும்மா இருக்கிறேன் என்னை மட்டும் விட்டாங்கன்னா ரன்லுன்னு பார்த்துருவேன் அண்ணாமலைன்னு சொல்லிட்டு டைலாக் விடுவார் நான் கேட்குறது தைரியம் இருந்தால் சிஏஜி ஆடிட்டுக்கு விடுங்க தமிழக மக்களுக்கு நாங்கள் படம் போட்டு காட்டுகின்றோம் அறநிலைத்துறை இன்கமிங் எவ்வளவு அவுட் கோயிங் எவ்வளவு டைவர்ட் எவ்வளவு பேங்க் அக்கௌண்ட்டுக்குள்ளே எவ்வளவு பர்சனல் அக்கவுண்ட்டுக்குள்ளே எவ்வளவு சுவிஸ் வங்கிக்கு எவ்வளவு கொள்ளை எவ்வளவு எல்லாம் நாங்கள் அக்கௌண்ட்டு போட்டு காட்டுறோம் அதற்கு அறநிலையத்துறை எத்தனை நாள் தப்பிப்பீங்க நாம் ஆட்சிக்கு வந்த பிறகு முதல் வேலை அறநிலைத்துறை அக்கவுண்டிங் யார் தப்பு பண்ணியிருக்கீங்களோ அவங்களை விட மாட்டாங்க அதனால் எத்தனை நாள் தப்பிக்க முடியுமோ தப்பிச்சு அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லி மக்களுடைய ஆதரவை பெற்று இன்றைக்கி அமெரிக்காவினுடைய அதிபரை இரண்டாவது முறை வந்திருக்கிறாங்க மேக் அமெரிக்கா கிரேட் எகெயின் மாகா அப்படின்னு அவங்க பேசுகிறாங்க இன்னைக்கு அமெரிக்காவில் மட்டுமே டூ பாயிண்ட் நைன் மில்லியன் இருபத்தி ஒம்போது லட்சம் இந்தியர்கள் அங்கே இருக்கிறாங்க அதே நேரத்தில் அமெரிக்க அரசு தெரிவிக்கின்ற கருத்துப்படி ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் அன்டாக்குமெண்டட் இமிக்ரெண்ட்ஸ் அதாவது ஏலியன்ஸ் இருக்கிறாங்க ஸோ அவங்க குறிப்பாக ஜனவரி பத்தொன்பதாம் தேதியை ஒட்டி ஏன்னா பிரசிடென்ட் ட்ரம்ப் அவங்களோட இனாக்ரேஷன் அந்த பகுதியில் வந்துச்சு அதுக்கு முன்னாடி நிறைய பேர் அந்த நாட்டுக்குள்ளே அமெரிக்காவினுடைய பக்கத்து நாடாக இருக்கக்கூடிய மெக்சிகோ பார்டர்லேருந்து உள்ள என்ட்ராகிறாங்க லார்ஜஸ்ட் ஸ்கேலில் போகிறாங்க இதற்கு முன்பு விமானத்தில் அமிர்த்சருக்கு வந்த அந்த முதல் பிளேனில் பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்திய சொந்தங்கள் எல்லாமே அந்த குறுகிய காலகட்டத்தில் அமெரிக்காவுக்குள்ளே போகணும்னு முயற்சி பண்ணவங்க அவங்க எல்லாம் அந்த டெம்பரரி கேம்பில் வைக்கப்பட்டிருந்தாங்க டெம்பரரி கேம்பில் அவங்கள அந்த குறுகிய காலகட்டம் ஜனவரி முதல் வாரம் ஜனவரி இரண்டாவது வாரம் ஜனவரி பத்தொம்போதுக்குள்ளே அமெரிக்காவுக்குள்ளே போகணும் அவங்க எல்லாருமே ஒரு டிப்போர்ட்டேஷன் கேம்பில் இருந்து நேராக டிப்போர்ட் ஆயிட்டாங்க இதில் அது ஒரு கருத்து என்னன்னா அமெரிக்காவுடைய சட்டத்திட்டங்கள் படி மிலிட்ரி பிளேனில் ஏற்றி நம்முடைய நாட்டுக்கு அனுப்பியிருக்கிறாங்க இது ஒரு பக்கம் இன்னைக்கு இரண்டாவது முறை இரண்டாவது பிளேன் அவங்க எல்லாமே கிட்டத்தட்ட ஜனவரி இருந்து உள்ளே போக முயற்சி பண்ணவங்க அதைத்தான் நேற்று மோடி அவர்கள் ட்ரம்ப் அவர்களோடு பேசும்போது தெல்ல தெளிவாக சொன்னாங்க நானும் ட்ரம்ப் அவர்களும் இணைந்து இந்த குளோபல் டிராபிக்கிங் நெட்ஒர்க் உலகத்தில் டாங்கி ரூட் அப்படின்னு ஒரு ரூட் இருக்குது உதாரணத்துக்கு இந்தியா பஞ்சாப்லேருந்து போகணும்னா அந்த டாங்கி ரூட்டில் அப்படியே ஈரோக்குள்ளே போய் அங்கே போய் மெக்சிக்கோவில் போய் போகிறது இவர்கள் தான் அதிகமாக இதில் சம்பாதிக்கிறாங்க இவங்கெல்லாம் பாவம் சொத்தை விற்று அப்பா அம்மாவோட பணத்தை நகையெல்லாம் விற்று ஒரு நல்ல கனவுகளோடு அமெரிக்காவுக்கு போகிறாங்க தவறு வந்து இந்த டிராஃபிக்கிங் நெட்வொர்க்கை உடைக்கணும் ஆனால் நானும் ட்ரம்ப் அவர்களும் இணைந்து இந்த குளோபல் ஹியூமன் ட்ராஃபிக்கிங் நெட்வொர்க்கை தெரிந்து விடுவோம் அப்படின்ட்டு இருக்காங்க அதனால் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இது அமெரிக்க அரசு எடுக்கக்கூடிய முடிவு அது எல்லா நாடு கட்டுப்படுறாங்க உதாரணத்துக்கு மெக்சிகோ பார்த்தீங்கன்னா எண்பதாயிரம் பார்டர் பேட்ரோல் ஏஜென்ட்டை பார்டரில் போட்டிருக்காங்க இல்லாட்டி மெக்சிகோக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி போட்டுருவேன் கேனடாவுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி போட்டுருவேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க அதனால் இதில் நம்முடைய இந்திய அரசு ஜெய்சங்கர் ஐயா பாராளுமன்றத்தில் தெளிவாக பேசியிருக்கிறாங்க மனிதாபிமான அடிப்படையில் இந்தியாவுக்குள்ளே வரக்கூடிய எல்லோருக்கும் மனிதாபிமான அடிப்படையில் அரசு என்ன உதவி செய்ய முடியுமோ அதை கண்டிப்பாக செய்வோம் அதே நேரத்தில் இந்த டாங்கி ரூட்டை பயன்படுத்தி இல்லீகல் ரூட்டில் பயன்படுத்தி கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை பொருளை இழந்து அங்கே அமெரிக்காவில் போய் நம்முடைய இளைஞர்கள் சகோதரிகள் யாரும் மாட்டிக்கொள்ளக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம் அதுக்கு தான் அந்த கான்டெக்ட் சொல்கிறேங்க ஏன்னா எதிர்கட்சி நண்பர்கள் எதேதோ பேசுகிறாங்க ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் அன்டாக்குமெண்டட் இல்லீகலாக இருக்கிறாங்க அதுக்கு சிஸ்டம் இருக்குது அவங்கள வெளியே கொண்டு வரனா கோர்ட்டு டிப்போர்ட் பண்ணும் பட் இன்னைக்கு வர்றவங்க எல்லாமே சமீப காலமாக ட்ரம்ப் அவர்கள் அதிபராக பதவியேற்பதற்கு முன்பு அமெரிக்காவுக்குள்ளே போகிறதுக்கு கடந்த இரண்டு மாதங்களாக முயற்சி பண்ணி பார்டரில் இருக்கக்கூடிய டிப்போர்ட்டேஷன் சென்டரில் இருந்தவங்க இன்னைக்கு திரும்பி வந்து கொண்டிருக்கேன் பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் நேரடி நிதி பகிர்வு அது நேரடியாக டெவல்யூஷன் கிராண்ட்டில் அமௌண்ட் வந்துடுது அது எல்லோருக்கும் வெளிப்படையாக தெரியும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட எல்லா ஸ்கீமுமே சென்ட்ரல் கவர்மெண்ட் ரன் ஸ்கீம் முதியோர் உதவித்தொகை மத்திய அரசு நடத்துறது வீட்டு திட்டம் மத்திய அரசு நடத்துறது விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய கிசான் சம்மான் நிதி மத்திய அரசு நடத்துறது இது போன்ற ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பயனாளிகள் ஒரு ஒரு திட்டத்தில் பயன்படுறாங்க முத்ரா கடன் திட்டம் பயனாளிகள் ஆனால் நீங்க கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா முதலமைச்சருக்கு தெரியும் பல மேடைகள் நம்ம சொல்றோம் மோடி அவர்களுடைய அரசு வந்த பிறகு தமிழ்நாட்டிற்கு நாம் கொடுத்த பணம் நிதி பகிர்வு அடிப்படையில் மடங்கு உயர்ந்திருக்கிறது சில இடத்துல மூன்றை மடங்கு ரயில்வே ப்ராஜெக்ட் அதிகம் நாற்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் நேஷனல் ஹைவே வேலை நடந்துகிட்டு இருக்கு விமான நிலையம் துறைமுகத்திலிருந்து இவ்வளவு வேலைகள் எந்த அடிப்படையில் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் எந்த அடிப்படையில் பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு எதுவுமே இல்லைங்கிறாங்க நான் சென்னை பொதுக்கூட்டத்தில் பேசினேன் பத்தாண்டு காலம் யூபி அரசில் எத்தனை முறை தமிழ்நாடுங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்க நான்கு முறை தமிழ்நாடு அப்போனா ஆறு முறை தமிழ்நாடு என்கின்ற வார்த்தை பட்ஜெட்லேயே இல்லை அந்த நான்கு முறை பயன்படுத்தியதுக்கு எட்டாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் வந்துச்சு தமிழ்நாடுன்னு ஒரு ஸ்பெஷல் ஸ்கீம் நாம் எத்தனை முறை பயன்படுத்தியிருக்கோம் பத்தாண்டுகளில் நான்கு முறை பயன்படுத்தியிருக்கோம் பதினோரு ஆண்டுகள் பதினோராவது பட்ஜெட் நாம் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி கொடுத்துருக்கோம் அதாவது ஸ்பெஷல் ஸ்கீம் தமிழ்நாடு எல்லா மாநிலத்திற்கும் எல்லா வருடமும் ஸ்பெஷல் ஸ்கீம் வராது நமக்கு இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஒன்று இருபத்தி ரெண்டு மிகப்பெரிய அளவில் ஒரு லட்சத்து இருபதாயிரம் கோடி ஒரே போன ஆண்டு ஆந்திரா இந்த ஆண்டு எப்படி குடியரசு தின அணிவகுப்பில் எல்லா மாநில ஊர்திகளும் எல்லா ஆண்டும் கலந்து கொள்ள முடியாது அது மாதிரி ஸ்பெஷல் ஸ்கீம் போகுது அதை வச்சு முதலமைச்சரையும் அரசியல் பண்ணணும் முதலமைச்சர் வெள்ளை அறிக்கை வெளியிட தயாரா நாங்கள் கேட்கிற ஒரே கேள்வி நாங்கள் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து அவங்க பினான்ஸ் மினிஸ்டர் சொல்லி வெள்ளை அறிக்கை கொடுக்கட்டும் இரண்டாயிரத்தி பதினான்கு மொத்தமாக தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ வந்துச்சு காங்கிரஸ் ஆட்சியில் எவ்வளோ வந்துச்சு நம்ம ஆட்சியில் எவ்வளோ வந்துச்சு அதன் பிறகு நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம் மேடை போட்டு விவாதிப்பதற்கு பாரதிய கட்சி தயார் ஆர் எஸ் பாரதி அவங்க என்ன சொன்னாங்க மேடை போட்டு விவாதிக்கிறோம் பட்ஜெட்டை பற்றி நான் சொன்னேன் ஓகே நீங்க மாநில அரசு பட்ஜெட்டை பேசுங்க நாங்கள் மத்திய அரசு பட்ஜெட்டை பேசுறோம் இருவரும் மேடை போட்டு விவாதிப்போம் உங்கள்கிட்ட டேட்டா இருக்கு வெள்ள அறிக்கையை கொண்டு வாங்க நாங்கள் மத்திய அரசு டேட்டாவை கொண்டு வர்றோம் தமிழ்நாட்டு மக்களுக்கு மொத்தமாக தெரியட்டும் யார் தமிழகத்துக்கு எவ்வளவு கொடுத்துருக்காங்க மோடியை எவ்வளோ கொடுத்துருக்காங்க மன்மோகன் சிங்கை எவ்வளோ கொடுத்துருக்காங்க நான் ஏற்கனவே சொன்னது போல இரண்டரை மடங்கு சில சற்றில் மூன்றை மடங்கு அதிகம் அப்படி இருக்கும் பொழுது எந்த அடிப்படையில் முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து இதே போல் பேசுகின்றார்கள் என்று எனக்கு புரியவில்லை இவர் வந்து மணிப்பூர் பாலிடிக்ஸை பற்றி முதலமைச்சர் இருக்கார் சென்னையில் பகுதியில் ஏர் ஷோ நடக்குதுன்னு தெரிஞ்சு விமான சாகசங்கள் பண்ணி பெங்களூரில் ஏர் ஷோ நடத்துகிறாங்க போய் பார்த்து வர சொல்லுங்கள் பெங்களூரில் போய் முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அனுப்பி பெங்களூரில் எப்படி ஷோ நடத்துகிறாங்கன்னு பாருங்கள் லட்சக்கணக்கான மக்கள் தினமும் நடக்குது ஒரு பிரச்சனை இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிறது ஏன்னா அது ஆப்கோர்ஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட் டைரக்டாக நடத்துகிறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபெசிலிட்டிக்குள்ளே நடக்குது ஏர்போர்ட்டை ஒட்டி நடக்குது அது வேற அதனால் இங்கே இங்கே நடத்துவதற்கு இவர் கு நடத்துவதற்கு இது இல்லை மணிப்பூரில் நடந்ததை பற்றி பேசுகிறார் மணிப்பூரில் முதலமைச்சர் அவர்களுக்கு நம்ம என்ன சொன்னாலும் அவருக்கு புரியாது மறுபடியும் சொல்கிறேன் இங்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய குற்றம் என்ன ஹைகோர்ட்டு ஒரு சமுதாயத்துக்கு எஸ்டி அந்தஸ்து கொடுக்குறாங்க இரண்டு சமுதாயத்துக்கு பிரச்சனை கட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்கோம் அடுத்து என்ன நடக்கும் இன்னைக்கு ஜனாதிபதி தலைமையில் அங்கே அட்மினிஸ்ட்ரேஷன் நடந்துக்கிட்டு இருக்கு பிரெசிடென்ட்ஸ் ரூல் ஆனால் முதலமைச்சர் அவர்கள் அவருடைய வேலையை சரியாக பார்க்காம இந்தியாவில் இது நடக்குது அது நடக்குது கும்பமேளாவில் இது நடந்தது மணிப்பூரில் இது நடந்ததுன்னு சொல்கிறார் உள்ளூரில் சொந்த ஊரில் சொந்த மாநிலத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனை ஏன் பேச மாட்டார் எப்போ பண்ணுவாராம ஆட்சி நாலு வருஷம் முடிஞ்சுது அண்ணே நேற்று

குழந்தைகளுக்கு எதிராக பரவாயில்ல அவங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிடுவோம் பெண்களுக்கு எதிராக குழந்தைகளுக்கு எதிராக குற்றம் அதிகரிச்சிருக்குன்னு ஏடிஜி லான் ஒத்துக்கிறார் முதலமைச்சர் ஒத்துக்க மாட்டாரு சுற்றறிக்கை நான் உங்களுக்கு தர்றேன் நாலு வருஷம் தூங்கிட்டு எலெக்ஷன் வருது இப்போ எந்திரிச்சு சீனியர் ஆஃபிசர் வீட்டில் ஆர்டர்லயே இருக்கக்கூடிய பெண் காவலரை ஸ்டேஷனுக்கு அனுப்புங்க சிறப்பு நீதிமன்றம் என்ன பண்ண போறாங்க அண்ணா யூனிவர்சிட்டி பெண் பாலியல் கொடுமை ஒண்ணுமே தெரியல அதனால் முதலமைச்சர் அவர்கள் பகல் கனவில் இருக்கிறார் அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நல்லா இருக்கிற பாதுகாப்பாக இருக்கிறார்கள் கோபாலபுர வீட்டை தாண்டி வெளியே எந்த பெண்ணுக்கும் பாதுகாப்பு இல்லை என்பதுதான் உண்மை